கொண்டாடுகிறோம், வரவேற்கிறோம் அப்படின்னு பேசுறீங்க. உண்மையிலேயே விழான்னா என்ன அர்த்தம் தெரியுமா? விளைவுன்னு அர்த்தம். அதுல இருந்து தான் விழவுன்னு வந்துச்சு. அதுக்கு அடுத்து தான் விழான்னு வந்துச்சு. என்ன தாற்பயம்னா, விழவு அப்படின்னு சொன்னா மகிழ்ச்சி. மகிழ்ச்சி எங்கு இருக்கும் என்று சொன்னால் அது நகரத்தில் இல்லை, கிராமத்தில் தான் ஒவ்வொரு விழாக்களிலும் இருக்கிறது என்பதனை நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நகரத்தில் வந்து கொண்டாடுகிற விழா எப்படி இருக்கு தெரியுமா? கடனுக்குன்னு கொண்டாடுறீங்க, கடனுக்குன்னு கொண்டாடுறீங்க. ஆனால் கடமையோடு கொண்டாடுவது யார் என்று சொன்னால் அது கிராமத்தை சார்ந்தவர்கள் தான் என்பதனை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். கிராமத்தில் விதைக்கிறதுக்கு ஒரு விழா, நாத்து நடுறதுக்கு ஒரு விழா, களை எடுக்கிறதுக்கு ஒரு விழா, அறுவடை செய்வதற்கு என்று ஒரு விழா என்று பிறந்தது முதல் இறந்தது வரை விழாக்களினுடைய அந்த தாற்பரியத்தை கொண்டாடுகிற ஒவ்வொன்றிற்கும் ஒரு பொருளை வைத்தது கிராமத்து விழாக்கள் தான் என்பதனை பேசாம ஏத்துக்கிட்டு உட்கார்ந்து.